Hello guys, welcome Homemaker Zone. It's Sunday. ரொம்ப நாளாக மட்டன் சிக்கன் இதே மாதிரி போயிட்டு இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி ஏரியிலேருந்து பிடிச்ச விரால் மீன் ஊரில் ரொம்ப கம்மியாகவே கிடைக்கும். ஒரு டூ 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 ஃபிஃப்டி அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். எக்ஸாக்ட் ரேட் தெரியலை. ஸோ காலையிலே இதை க்ளீன் பண்ணுறது, சமைக்கிறது, ரொம்ப நாள் கழிச்சு ஃபிஷ் செஞ்சதால் இந்த சவுண்ட் நல்லாயிருக்கும். ஸோ ரொம்ப நாள் கழித்து ஃபிஷ் செய்ததால் இதிலே டைம் ஸ்பெண்ட் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. சமைக்கிறதுக்கும் திங்கிறதுக்குமே ஆஃப் டே போயிட்டா மாதிரி இருக்குது. சண்டே அப்படின்னாலே பொதுவாக நிறைய பிளான் பண்ணுற மாதிரி தோணும். மாடியை க்ளீன் பண்ணிடுவோம், இல்லை பாத்ரூம் க்ளீன் பண்ணிடுவோம், இல்லாட்டி அட்லீஸ்ட் ஷெல்ஃபையாவது க்ளீன் பண்ணுவோம்னு. பட் வேஸ்ட், யோசிக்கிறது சுத்த வேஸ்ட். Because ஒரு வேலையும் நடக்கலை. சமைச்சோம், சாப்பிட்டோம், இப்படியே வந்து சண்டே போயிடுச்சு. எக்ஸ்ட்ரா இருக்க வேலை, மெயினாக வீட்டில் செய்ய வேண்டிய நிறைய வேலையவே செய்ய முடியாமல் போயிடுச்சு. அப்புறம் இங்கேருந்து எக்ஸ்ட்ரா க்ளீனிங்லாம் செய்கிறது. எனக்கு மட்டும்தான் சண்டே வந்து ஒரு பிளான் பண்ணிவிட்டு அதெல்லாம் பண்ணாமல் சமைச்சு சாப்பிட்டுட்டே போகுதா, இல்லை எல்லாருக்குமே அந்த மாதிரி தான் போகுதான்னு எனக்கு தெரியலை. சேனல் ஸ்டார்ட் பண்ணதே டெய்லரிங் அந்த மாதிரியான வீடியோஸ் எல்லாம் யூஸ்ஃபுல்லாக போடணும் அப்படிங்கிறதுக்காக தான். அது என்னமோ தெரில, ஸ்டார்ட் பண்ணும் போது சண்டேவே வந்து இந்த மாதிரி ஃபுட்டு மாதிரியே போயிடுச்சு. மிஷின் கிட்ட கூட போக முடியல. ஸோ சீக்கிரமாகவே மிஷின் சம்மந்தப்பட்டது, ஸ்டிச்சிங் சம்மந்தப்பட்ட வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் ரெகுலராக கண்டினியூவாக போட ட்ரை பண்ணுறேன். இதுக்கப்புறம் ஒரு சின்ன சின்ன தகவல்னால் கூட அது மிஷினை பற்றியும் ஸ்டிச்சிங் பற்றியும் ப்ளவுஸ் பற்றியும் இந்த மாதிரியாக தான் ஷேர் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஸோ இது மாதிரி தான் இனிமேல் வரும். இன்றைக்கி இந்த மீனை வச்சு என்னால் என்னெல்லாம் ட்ரை பண்ண முடியுமோ பண்ணியிருக்கேன். ஆயில் இல்லாமல் பாவாக்கு செய்யலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணது தான் இந்த டிஷ். ஒரு ரெண்டு மூணு வீடியோஸ் பார்த்து நானே ஒன்று மேக் பண்ண மாதிரி கொஞ்சம் கொலாப்ஸாக வந்து ட்ரை பண்ணது தான் இது. நல்லாவே வந்துருந்துச்சு. ரொம்ப மோசமாக இல்லைனாலும் கொஞ்சம் சாப்பிட்ற அளவுக்கு சுமாராக இருந்தது. இந்த மீனை வந்து அவிச்சு எடுத்து உதிர்த்து கூட எக் போட்டு, அது வந்து பேரெல்லாம் சொல்ல தெரியல, பேரெல்லாம் வைக்கலை. ஸோ என்னமோ பண்ணியிருந்தேன். பட் ஆயில் இல்லாமல் ஒரு ஃபிஷ்ஷு சாப்பிட்றதுக்காக ஒரு ரெடி பண்ணது தான் இது. சாப்பிட்டவங்க தான் சொல்லணும். It's okay. எனக்கு வந்து ஏதோ கொஞ்சம் மாதிரியாக நல்லா தான் வந்துருந்ததுன்னு எனக்கு இருக்குது. என்னோடய தாட் அப்படி இருக்குது, சாப்பிட்டவங்களுக்கு தான் தெரியும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி வந்து யூடியூப் பார்த்துட்டு நீங்களும் ஒரு வெர்ஷனில் யூடியூப் வெர்ஷனையும் சேர்த்து ரெண்டுத்தையும் மிங்கிள் பண்ணி ஏதாவது செஞ்சு சொதப்பி இல்லாட்டி ஏதாவது செஞ்சு சக்ஸஸ் ஆகி அந்த மாதிரிலாம் ஏதாவது இருக்கான்னு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து நான் பச்சை புளி ரசம் தான் வச்சுருந்தேன். ஸோ இப்போ என்னமோ தெரில, ரீசெண்ட் டேஸில் யூடியூப் வீடியோஸ்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் ட்ரெண்டிங்கில் போகிறதால இதை வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இது கொஞ்ச நாள் போர் அடிச்சிச்சு அப்படின்னா நார்மல் ரசத்துக்கு வந்துடுவோம். எப்போவுமே புதுசாக ஒன்று பார்க்கும்போது அதை வந்து நம்ம ட்ரை பண்ணணும்னு தோணும். ட்ரை பண்ணுற அளவுக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுவோம். அந்த மாதிரி தான் இப்போ கொஞ்ச நாளாக இந்த பச்சை புளி ரசம் ஓடிட்டுருக்கு. It's okay, Sunday finish. Next வீடியோவில் பார்க்கலாம்.